திருமயம் வட்டம் துளையானூர் கிராமத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் 2.65 கோடி மதிப்பீட்டில் 1500 மெட்ரிக் டன் கொள்ளளவுடன் புதிதாக கட்டப்படவுள்ள கூடுதல் கிடங்கு கட்டுமான பணி அடிக்கல் நாட்டி துவக்கி வைக்கப்பட்டது. அந்த வகையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள 12 வட்டங்களில் மக்கள் பயன்பாட்டிற்காக பொது விநியோக திட்டத்திற்கு பயன்படும் வகையில் சுமார் 56,800 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட வட்ட கிடங்குகள் செயல்பாட்டில் உள்ளன என்றும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொள்முதல் செய்யப்படும் நெல்மணிகளை பாதுகாப்பாக சேமிக்கும் பொருட்டு திறந்த வெளியிலுள்ள சேமிப்பு மையங்கள் அகற்றப்பட்டு அவற்றிற்கு மாற்றாக மாவட்டத்தில் 52,500 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட காங்கிரீட் தளத்துடன் கூடிய மேற்கூரை அமைக்கும் பணிகள் முடிவு பெற்று நெல்மணிகள் பாதுகாப்பாக சேமிக்க பயன்பாட்டில் உள்ளது என்றும், எனவே இப்பணியினை தொடர்புடைய அரசு அலுவலர்கள் விரைவாகவும் தரமாகவும் முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் சட்டத்துறை அமைச்சர் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் கிராமப்புறங்களில் வாழும் பொதுமக்களின் பொருளாதாரத்தினை மேம்படுத்திடும் வகையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு சிவ வி மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் பல்வேறு புதிய வளர்ச்சி திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து பேசிய அவர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் மாவட்டம் முழுவதும் கிராமப்புறங்களுக்கு குடிநீர் வசதி, மின் வசதி, சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது எனவும், அதன் அடிப்படையில் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் பல்வேறு புதிய வளர்ச்சி திட்டப் பணிகள் அடிக்கல் நாட்டி துவக்கி வைக்கப்பட்டுள்ளது என்றும், கொடிவயல் ஊராட்சியில் 43.13 லட்சம் மதிப்பீட்டிலும், விஜயபுரம் ஊராட்சியில் 41.20 லட்சம் மதிப்பீட்டிலும், பரவாக்கோட்டை ஊராட்சியில் 40 லட்சம் மதிப்பீட்டிலும் புதிதாக கட்டப்படவுள்ள பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை அடிக்கல் நாட்டி துவக்கி வைக்கப்பட்டது என்றும், இப்பணிகள் அனைத்தையும் தொடர்புடைய அரசு அலுவலர்கள் தரமாகவும் விரைவாகவும் முடித்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும், தமிழ்நாடு அரசின் மூலம் பொதுமக்களின் நலன் காக்கும் வகையில் செயல்படுத்தப்படும் இதுபோன்ற நலத்திட்டங்களை அனைவரும் உரிய முறையிலே பெற்று பயனடைய வேண்டும் எனவும் திரு சிவ வி மெய்யநாதன் கேட்டுக்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் 2024-26 ஆண்டிற்கான மனுக்கள் குழு தலைவர் அரசு தலைமை கொறடா திரு கா. ராமச்சந்திரன் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு. அருணா முன்னிலையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற பேரவையின் மனுக்கள் குழு தலைவரும் தமிழ்நாடு அரசு தலைமை கொறடாவுமான திரு க. ராமச்சந்திரன், தமிழ்நாடு அரசு பொதுமக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்தினை கருத்திலே கொண்டு எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றும், அந்த வகையில் கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரத்தினை உயர்த்திடும் வகையில் சுகாதார வசதி, மின் வசதி, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது எனவும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்யப்பட்டுள்ளது என்றும், மணமேல்குடி ஊராட்சி ஒன்றியம் பெருமருதூர் ஊராட்சியில் ஆழ்குழாய் கிணறு அமைக்கப்படுவதையும், பெருமருதூர் ஊராட்சியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினையும், அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் வல்லவாரியில் உள்ள துணை மின் நிலையத்தினையும், திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியம் அரையப்பட்டியில் உள்ள தார் சாலை உள்ளிட்ட வளர்ச்சி திட்ட பணிகளையும் நேரில் பார்வையிடப்பட்டது என்றும், அனைத்தையும் தொடர்புடைய அரசு அலுவலர்கள் விரைவாகவும் தரமாகவும் முடித்திட அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றும், பொதுமக்களின் நலனிற்காக செயல்படுத்தப்படும் இத்தகைய வளர்ச்சி திட்ட பணிகளை தொடர்புடைய அரசு அலுவலர்கள் நல்ல முறையிலே முடித்து பொதுமக்களிடம் கொண்டு சேர்த்திட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையினுடைய முதன்மை செயலாளர் முனைவர் திரு கி. சீனிவாசன் உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி வாகனங்களின் இயக்கத்தினை பள்ளி செல்லும் மாணவ மாணவியர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வருகிற 9/5/2025 அன்று காலை 10 மணிக்கு பள்ளி வாகனங்கள் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் முன்னிலையில் ஆய்வு செய்யப்பட உள்ளது என்றும், வருவாய் கோட்டாட்சியர், வட்டார போக்குவரத்து அலுவலர், மோட்டார் வாகன ஆய்வாளர்களுடன் பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள் மற்றும் காவல்துறை அலுவலர்களுடன் இணைந்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளனவென்றும், இந்த ஆய்வில் பள்ளி வாகனங்களின் பதிவுச் சான்று, காப்புச் சான்று, அனுமதி சீட்டு, ஓட்டுநர் உரிமம், நடத்துனர் உரிமம் ஆகியவை ஆய்வு செய்யப்பட உள்ளது என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு. அருணா கேட்டுக்கொண்டுள்ளார்.